எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தொடர் வெற்றிக்கான ரகசியம் என்ன தெரியுமா? டைரக்டா சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாமா? இந்த மெர்சிடீஸ் பென்ஸ் கார் கேள்விப்பட்டிருப்பீங்களா? வேர்ல்டு கிளாஸ் கார்ஸை தயாரிக்கிறவங்க. இவங்க வந்து இந்த ஃபார்முலா 1ல அந்த ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய கார்லாம் தயாரிக்கிறதுல நம்பர் 1 கம்பெனி உலகத்திலேயே. இவங்க கிட்ட வந்து வேர்ல்டு கிளாஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அன்லிமிட்டெட் பட்ஜெட் இருக்கு, சூப்பர் டிரைவர்ஸ் இருக்காங்க. ஆனால் பல வருஷமாக இந்த ஃபார்முலா 1ல் வந்து இவங்க வந்து தொடர்ச்சியாக ரெண்டாவது இடம் மூணாவது இடம் தான் வந்துட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர முடியல. அப்போ தான் 2013 2013 டோட்டோ வோல்ஃப் அப்படின்ற ஒரு மேனேஜராக வந்து சேர்றார். அவர் வந்து ஸ்லோவாக சில ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வர்றார். 2016 ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, ஸ்பெயினில் ஸ்பானிஷ் கிராண்ட் பிரிக்ஸ், அதாவது ஃபார்முலா 1 ரேஸ் நடக்குது. ஃபர்ஸ்ட் லேப்லேயே 2 மெர்சிடீஸ் கார் இடிச்சுக்கிச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மில்லியன்ஸ்ல நஷ்டம். லூயிஸ் ஹாமில்டனும் நீக்கோன்ற 2 டிரைவர் தான் இடிச்சுக்கிட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு போர்டு மீட்டிங் கூப்பிடுவாங்க. இவனால் தான் அப்படி தப்பு நடந்துச்சு, அவனால் தான் தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி கை காட்டி விட்டுருவாங்க. மீட்டிங்கை கழிச்சு போயிடுவாங்க. ஆனால் இந்த டோட்டோ வோல்ஃபு இதை டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணார். என்ன ஹேண்டில் பண்ணார்னா, எல்லாரையும் கூப்பிட்டாரு, மீட்டிங் கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு டைரக்டாக இது மட்டும் தான் சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்படி ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனிமே நடக்கக்கூடாதுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்டா சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ ஒவ்வொருத்தரும் எழுந்து, முன்னாடினா கை காட்டி விடுறது, இவன் தான் தப்பு பண்ணான், அவன் தான் கை காட்டி விடுறான் அப்படின்னா அவன் வேலை போவோம், சில டைம் காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டி வரலாம், ஏதாவது நடக்கலாம். இப்போ அது இல்லை, நான் உன் மேலே கை காட்டுறது, நீ என் மேலே கை காட்டுறதுலாம் கிடையாது. எங்கே பிரச்சனை, இப்போ என்னால் தான் தப்பு நடந்தால் நானே சொல்லுவேன், ஆமாம் நான் இந்த தப்பு பண்ணியிருக்க கூடாது, இது தப்பு பண்ணதுனால தான் இப்படி தப்பாயிடுச்சு, பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஜினியரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து சொன்னாங்க. இப்போ வந்து பயம் போயிடுச்சு, வேலை போயிடுமோ, என்ன கை காட்டுவாங்களோ, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம போயிடுமோ, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்களோ, இந்த பயம்லாம் போயிடுச்சு. என்ன பண்ணணும் நான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு. அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் என்ன தெரியும்னா, தன்னுடைய ரோல் என்ன, தனக்கு என்னென்ன பவர் இருக்கு, தான் எது வரைக்கும் எல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கல்ல, அவன் அவன் கிளியரா இருந்தான். இந்த வேலையில நான் இது வரைக்கும் டிசிஷன் எடுக்க முடியும், என்னாலேயே சொந்தமாக முடிவு எடுக்க முடியும், பண்ண முடியும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவங்களுக்கு அவங்கவுங்க ரோல் என்னன்ற ஒரு புரிதல் வந்துச்சு. செகண்ட், என்ன நடந்தால் இந்த விஷயத்த எஸ்கலேட் பண்ணும், அதாவது நமக்கு மேலே இருக்காங்களே டீம் லீடர், மேனேஜர் அப்படின்னு இருக்காங்களே, அவங்கக்கிட்ட கொண்டு போகணும். இது வரைக்கும் என்னோட ரோலு, இதுக்கு மேலே நடந்தால் நான் பார்த்துக்க கூடாது, பார்த்துக்க முடியாது, அதனால் நான் வந்து மேலே இருக்கிறவருக்கு சொல்லணும். இது ரெண்டாவது விஷயத்தில் கிளியராக இருந்தாங்க. மூணாவது, ஓவரால் டிசிஷன் யார் எடுப்பா, ஃபைனலாக யார் டிசிஷன் எடுப்பா? இதான்ப்பா பண்ண போகிறோம் பண்ணுங்க அப்படின்னா பண்ணிடணும், அது மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் ஒரு Clarity வந்துச்சு. உங்களுக்கு இந்த ஃபார்முலா 1 ரேஸை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, இத்தனை லேப்புன்னு இருக்கும், சுற்றி நேரம் ஒரு 25 லேப்புன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்புறம் இடையில இடையில ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து இந்த டயர்லாம் மாற்றுவாங்க. அந்த டயர் மாற்றுறதுல வந்து ஒரு செகண்ட் லாஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க டைமு. ஃபஸ்ட்டு வர வேண்டியவன் 5வது 6வது பொசிஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த டிரைவர்னால தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ் வரணும்னுலாம் கிடையாது. இவங்களோட டீம் இருக்குல்ல, அந்த டீமுக்காரங்க பண்ணக்கூடிய ஒர்க்கில் கூட சொதப்பிட்டாங்கன்னா இந்த டிரைவர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வராமல் 5 6 பொசிஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வந்து ஒரு கம்ப்ளீட் டீம் எஃபர்ட். இந்த டோட்டோ வோல்ஃப்னு சொன்ன பார்த்தீங்களா, இவர் வந்து இந்த ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக 8 வாட்டி அவங்க தான் நம்பர் 1, அவங்க தான் நம்பர் 1. முன்னாடியும் அவங்ககிட்ட நிறைய பைசா இருந்தது, வேர்ல்டு கிளாஸ் இன்ஜினியர்ஸ் இருந்தாங்க, வேர்ல்டு கிளாஸ் டிரைவர் இருந்தாங்க, எல்லாம் இருந்தது. சூப்பர் கார் இருக்கு, சூப்பர் டிரைவர் இருக்கு. ஆனால் செகண்ட் பிளேஸ் தான் வருவாங்க, இல்லை தேர்ட் பிளேஸ் தான் வருவாங்க, ஃபர்ஸ்ட் வராமே இருந்தாங்க. அப்போது ஒரு தலைவன் அப்படி கிடைக்கணும். எப்படி ஒரு தலைவன் பார்த்தீங்களா? அந்த தலைவன் வந்து என்ன பண்ணிருக்கலாம், மீட்டிங் நடத்தி இவனால் தான் அந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவனால் தான் இந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, யார் மேலே குற்றத்தை பிளேமை போட்டுட்டு இவர் கொஞ்ச நாள் அந்த பதவியில் இருந்துட்டு நிறைய சம்பாதிச்சு கிளம்பி போயிருந்துருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு, பிரச்சனை நடந்துச்சுப்பா, என்னப்பா சொல்யூஷன், எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் யூக்கல் இது கொடுத்ததுனால அதுக்கு அடுத்த 8 வாட்டி தொடர்ச்சியாக அவங்க வந்து ஜெயிச்சாங்க. மேபி அதுக்கப்புறம் தோக்க ஆரம்பிச்சிருக்காங்க, வேக்க எல்லா கம்பெனிக்காரரும் அதை ட்ரை பண்ணியிருக்கலாம். இவங்க பியூட்டிஃபுல்லாக பண்ணுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மேட்ச், அதாவது ஒரு ஃபார்முலா 1 முடிஞ்சிச்சு, அதில் பஸ்ஸஸ் பென்ஸாக ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிள். வெற்றி கொண்டாட்டம் தானே. அப்பவும் ஏன் ஜெயிச்சோன்னு 1 மணி நேரம் 2 மணி நேரம் டீட்டெயிலாக செக் பண்ணுவாங்க. தோத்தா அதோட நிறைய டைம் பார்ப்பாங்க. இதே இது நீங்கள் ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் டீமை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சாங்க, தொடர்ச்சி 5 வருஷம் ஜெயிச்சாங்க அவங்க. 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வேர்ல்டு கப்பே நடக்கும். நான் சொல்றது ஒன் டே மேட்ச்சுக்கு. அது 5 வாட்டி இவங்களே ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அவங்க எப்படா ஜெயிக்கிறாங்க, ஆஸ்திரேலியா மட்டும் ஜெயிக்கிறாங்க? பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், கிரிக்கெட் வந்தாலும் லக்கு கேம் தான், அன்னைக்கு எவன் ஒழுங்கா விளாட்றோம் அவன் தான் ஜெயிப்பான். ஆனால் 5 வருஷம் எப்படி ஜெயிச்சான்? 5 வாட்டி, 5 வருஷம் இல்லை, 5 வாட்டி இவங்களே ஜெயிச்சாங்க. எப்படி ஜெயிச்சாங்க தொடர்ச்சியா? எப்படி ஜெயிக்க முடிஞ்சதுன்னா, ஒரு ஒரு மேட்ச் முடிஞ்சோடனும் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அதை பற்றி பயங்கரமாக அனலைஸ் பண்ணுவோம்.
ஓகேவா? அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது கிரிக்கெட்டில் யாருன்னா தோனி தான். அவரோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கேள்வி வச்சுருந்தாங்க. கடைசி ஓவர் நீங்கள் பேட்டிங் பண்ணுறீங்க, 6 பாலில் 12 ரன் அடிக்கணும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? ஜெயிப்பேன்னு நினைப்பீங்களா, இல்லாட்டி என்ன பண்ணு நினைப்பீங்கன்னு? அவர் சொல்லுவார், ஆமாம் எனக்கும் டென்ஷன் இருக்கும், உண்மை தானே, நானும் மனுஷன் தானே, எனக்கும் டென்ஷன் இருக்கும். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சிந்திப்பேன். என்ன சிந்திப்பேன்னா, எதிராளிகளுக்கு என்ன தெரியும்னா, அவங்க மனசில் என்ன ஓடும்னா, தோனி ஆடுற வரைக்கும் கடைசி பால் வரைக்கும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மெசேஜ் அவங்க மனசில் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயம் கன்ஃபார்ம் ஆயிடும் அவங்களுக்கு. இப்போ நான் 6 ரன் தான் பாக்கி 5 பால் அடிக்கணும். அதனால நான் என்னுடைய பயத்தை வந்து என் முகத்தில் இருக்கிறத காட்டவே மாட்டேன். என் முகத்தை அவங்க ரீடே பண்ண முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. ஆனால் அவங்க முகத்தில் அப்படியே வெட்ட வெளிச்சமாக தெரியும் அவங்க பயந்து போயிட்டாங்கன்னு. இதை நான் வெற்றிகரமாக அவங்க மனசில் விதைச்சி வச்சிருக்கிறேன். ரெண்டாவது, நடக்கிறதா நடக்கும், ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது வேற விஷயம். ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். அதில் வேற ஒரு பாயிண்ட் அவர் சொன்னது ரொம்ப பிடிச்சது என்னதுன்னா, எந்த மேட்ச் ஆனாலும் சரி, ஏதோ ஒரு டீம் ஜெயிக்கும், ஏதோ ஒரு டீம் தோக்கும், அன்னைக்கு யார் நல்லா விளாட்றாங்க அதான் நடக்கும். ஸோ சில விஷயம் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஒரு பேட்ஸ்மேன் எதிராளி வந்து கிழி கிழின்னு கிழிக்கிறான்னு வச்சுக்கலாம், அது நம்ம ஒன்றுமே பண்ண அவன் நாள் அது. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், இருக்கிற சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படி தான் யோசிக்கணுமே தவிர, இந்த மேட்ச் கையை விட்டு போச்சு இதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காம இப்போ என்ன பண்ணலாம். அவன் 50 ஓவர் மேட்ச் 40 ஓவரில் ஒரு 300 ரன்னே அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி ஒரு 10 ஓவர் என்ன பண்ணலான்றதான் யோசிக்கணுமே தவிர இந்த மேட்ச் சுத்தமாக முடிஞ்சிச்சுன்னு சொல்ல அவன் 400 அடிக்க விடுறது கிடையாது. இப்போது எனக்கு என்னென்னா, எக்ஸ்பெஷலி தோனியோட மேட்செல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம நிறைய கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அவர் ரிட்டையர் ஆகிட்டாரு, அதனால் நானும் பொதுவாக கிரிக்கெட் பார்க்கறதெல்லாம் குறைச்சிட்டேன். இப்போ ஏதாவது அவரோட வீடியோ மட்டும் அவர் ஆடுற மாதிரி மேட்ச் வந்தாலோ, அது அவர் பேசுகிற வீடியோ வந்தாலும் அந்த மேனேஜ்மெண்ட் கிளாஸ்க்காக மட்டும் நான் கேட்குறது உண்டு. சரியா? ஸோ தொடர் வெற்றி கிடைக்கணும்னா it is a team game. ஒருத்தர் மேலே பழி அடுத்த மேலே பழி போடுறதை விட்டுட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படி இதை நல்லபடியாக கொண்டு போகலான்னு யோசிக்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த டீமுக்கு வெற்றி நிச்சயம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.